திருமணம் ஒவ்வொருத்தருக்கும் மிக முக்கியமானது. இந்த திருமணத்திற்கு முந்தைய சடங்கிற்கும் ஜோதிடத்திற்கும் தொடர்பு இருப்பதா சொல்லப்படுது. நம்ம இந்தியாவில பல இடங்கள்ல திருமணம் நடைபெறுவதற்கு முன்னால திருமண சடங்குகள் நடைபெறுது. இது ஒவ்வொரு இடங்களுக்கும் மாறுபடுது. இப்படி நடக்கக்கூடிய சடங்குகள் மிக முக்கியமானது. ஏன்னா இது பாரம்பரியமா நடத்தப்படுது. கூடவே இது ஜோதிடத்தோடையும் தொடர்புடையது. ஒரு ஆணும் பெண்ணும் திருமண நிச்சயதார்த்தம் செய்து கொள்ளும் பொழுது அவங்க ஒருவருக்கொருவர் திருமணம் செய்து கொள்வதா உறுதியளிக்கிறாங்க. இதற்கப்புறமா திருமணத்திற்கு நம்ம நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளையும் நேரத்தையும் தேர்ந்தெடுப்பது நல்லது என சொல்லுது ஜோதிடம். இப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த திருமண உறவு மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும் என நம்பப்படுது. வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அங்க மெகந்தி விருந்து மிகவும் பிரபலம். திருமணத்திற்கு முன்பு இந்த பாரம்பரிய சடங்கு நடைபெறுது. இதுல மணமகளோட கை மற்றும் கால்கள்ல மருதாணியை கொண்டு அழகான வடிவமைப்புகளை வரைவாங்க. இது தோற்றத்திற்கு மட்டும் என நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா இது அழகு தோற்றத்தை மட்டுமல்ல, நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வருவதா நம்பப்படுது. அது மட்டுமல்ல, இந்த மருதாணியோட குளிர்ச்சி மணப்பெண்ணுடைய நரம்புகளை அமைதிப்படுத்தி நல்ல அதிர்வுகளை தருவதா ஜோதிடம் சொல்லுது. அதுபோல தென்னிந்தியாவில ஹல்டி விழா என நடைபெறுது. இந்த ஹல்டி விழாவில மணமகனுக்கும் மணமகளுக்கும் மஞ்சளை அரைத்து உடம்பு முழுவதும் தடவுவாங்க. இது கெட்ட ஆவிகளை தடுப்பதா நம்பப்படுது. அது மட்டுமல்லாம நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதா நம்புறாங்க. கூடவே திருமணத்திற்கு முந்தைய இரவு நல்ல இசையோடு பாடுவது, நடனமாடுவது, சுற்றத்தார் மற்றும் உறவினர்கள் வந்து சந்தோஷமாக இருப்பது, கூடவே உணவு விருந்து, இது எல்லாமே அந்த இடத்தில் ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலை வரவழைக்கிறது என சொல்றாங்க. இசை எப்பொழுதுமே நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தும் என ஜோதிடம் சொல்லுது. இதனால சந்தோஷமான ஒரு இசையை கொண்ட இரவு திருமணத்தை நல்ல மகிழ்ச்சியா மாற்றும் என நம்பப்படுது. அதுபோல ஜோதிடத்துல திருமணத்திற்கான சரியான நாளையும் நேரத்தையும் தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியமானது என சொல்லப்படுது. நல்ல நாளை தேர்ந்தெடுக்கும் பொழுது அது அவங்க திருமண வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமா கொண்டு போகும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டுமல்லாம மணமகள் மற்றும் மணமகளுடைய ராசி நட்சத்திரங்களை பார்த்து அதற்கேற்றபடி திருமண நாளை வைப்பது அவங்க தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ்வாங்க என நம்பப்படுது. திருமணத்திற்கு முந்தைய சடங்குகள் பழைய மரபுகளை மட்டும் பின்பற்றுவது மட்டுமல்லாம அது ஜோதிடத்தோட தொடர்புடையது என சொல்லப்படுது. இது அந்த புதுமண தம்பதிகளுக்கு எல்லாவற்றையும் இனி நல்லவையாகவே நடக்க வைக்கும் என்பதை உறுதிப்படுத்தும் ஒரு விழாவாக அமைகிறது. திருமணத்திற்கு முன்பு நடைபெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், அதாவது இரவு விருந்து, நடனமாடுவது, பாடுவது, உறவினர்கள் ஒன்று சேர்வது, இது எல்லாமே நல்ல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் தருவதா நம்பப்படுது. இப்படிப்பட்ட இந்த திருமணத்திற்கு முந்தைய சடங்குகள் திருமணங்களை மிகவும் அர்த்தமுள்ளதாக்குவதா சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம ஜோதிடத்திற்கும் வாழ்க்கைக்கும் இடையிலான ஒரு மந்திர தொடர்பை வெளிப்படுத்துவதாகவும் அமைகிறது.